சிறப்பிக்க வைக்க காலையில் பதினொன்று மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அதாவது சென்னையில இருந்தும் வருகை புரிந்திருக்கும் அபிராமி சேகர் ஐயா அவங்கள வந்து நீங்கள் யூடியூப்லேயும் மற்ற இப்போ சங்கத்துலேயும் ப்ரோக்ராம்லாம் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. ஆனால் பட் நாற்பது வருஷம் அனுபவம் அப்படி அப்படிங்கிற அடிப்படையில் மூத்த முன்னோடி அப்படின்னு எடுத்துக்கலாம் ஜோதிடத்தில், சரிங்களா? அந்த அடிப்படையில் ஐயா வந்திருக்காங்க. அவங்க பத்தொம்போது வருஷம் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இது மாதிரி ஜோதிட சங்கங்களை பத்தொம்போது வருஷம் எட்நூறு பேர்த்த ஒரே கூட்டத்தில் கூட்டி கருத்தரங்கு நடத்தியிருக்காங்க. அதுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கணும் கண்டிப்பாலுமே, சரிங்களா? அதாவது இதெல்லாம் இப்போ நம்ம செய்யறதெல்லாம் சாதாரணம். ஆனால் அவங்கள கூட்டி வச்சு இங்கே கருத்தரங்கு நடத்துகிற பாக்கி எனக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு ஒரு பாராட்டு மறுபடியும் நம்ம கொடுத்து ஆகணும் கண்டிப்பாலுமே, சரிங்களா? அதாவது பாரம்பரிய ஜோதிடத்தில் நாற்பது வருஷமாக பயணித்து வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு நம்ம துறையூர் மண்ணில் அகத்தியர் ஜோதிட வித்யாலயால நான் வரேன் சார், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு வந்து வந்திருக்காங்க. அவங்கள வருக வருக என வரவேற்கிறோம். வாங்கய்யா.
அனைவருக்கும் வணக்கம். காலையில் கூட்டம் நல்லா இருந்தது. மத்தியானம் நேரம் ஆக ஆக கூட்டம் ரொம்ப குறைஞ்சு கிட்டத்தட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் கூட்டம் இருக்குது. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஜோதிடத்தின் மேல் இருக்கக்கூடிய ஆர்வம் எவ்வளோ தூரத்துக்கு ஒவ்வொருத்தங்களுக்கு இருக்குங்கிறது இதிலிருந்தே தெரியுது. சார், இருக்கிறவங்க கொஞ்சம் பேசாதீங்க. ஏன்னா எவ்வளவோ தூரத்திலிருந்து வந்திருக்கேன். ஏன்னா இவருடைய ஒரு அன்பு வேண்டுகோளுக்கு இணங்க வந்த இடத்துல இன்னைக்கு அடுத்தடுத்து பேச வேண்டிய சூழ்நிலை அவங்க இருந்ததுனால அவர் அடுத்த தடவை உங்களை சீக்கிரம் பேசி சீக்கிரம் அனுப்புகிற சார்னாரு. அவருடைய ஒரு சூழ்நிலை கருதி ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஜோதிடம் உங்களுக்கு இங்கே காலையிலேருந்து நிறைய விஷயங்கள் பெரியவங்க பேசினாங்க. இங்கே எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் நம்ம எல்லாரும் இருக்கிறாங்க. ஏன்னா ஜோதிடம் என்பது சின்ன விஷயம் இல்லை.
நீங்கள் எல்லாரும் அப்படிதான். நான் ஒவ்வொரு மேடையிலையுமே நான் சொல்கிறது காரணம் தான். இன்னைக்கு எல்லா துறையும் வளர்கிற மாதிரி ஜோதிடத்துறையும் வளர்ந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு தெரியும். நம்ம ஜோதிடம் எந்த அளவுக்கு சீரழியுதுங்கிறதையும் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தங்களும் ஜோதிடம் சொல்கிறாங்க, என்ன மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். ஒருத்தருடைய வயசே இருபத்தெட்டு, அவர் என் அனுபவம் பன்னெண்டு வருஷங்கிறாரு. அப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்குங்க. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன், எதிர்கால பலனை சொல்கிறது மட்டும்தான் ஜோதிடம். ஒரு மனிதனுடைய ஆண் பெண் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எப்படி நடக்கும், இதை சொல்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடம்ங்கிறது முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, it's a free return. ஏற்கனவே எழுதப்பட்ட விதி, பிரம்மா எழுதி தான் நம்மளெல்லாம் அனுப்புகிறாரு. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்படி நடக்குது, என்ன மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்றது மட்டும்தான் யாருடைய வேலை? ஜோதிடருடைய வேலை. ஜோசியர் யாரும் கடவுள் இல்லை, எல்லாருமே கிரகத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான். ஆனால் நம்ம பேசுறது பூராமே யூடியூப்ல பார்த்தா ஒவ்வொருத்தரும் கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த கான்செப்டே மறந்துருங்க. கிரகம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது. நான் ஏன் உங்களுக்கு திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றேன் அப்படின்னா, ஜோதிடம் மிகப்பெரிய கடல். பராசர மகரிஷி நமக்கு தெரியும். நான் ஒவ்வொரு ஜோதிட மேடையிலுமே என்னுடைய குருநாதரை சொல்லுவேன். ஆனால் இங்கெல்லாம் அதை சொல்றதுக்கோ கேட்கறதுக்கோ கூட ஆள் இல்லை. அருமை சகோதரர் சொன்னார், நான் இது மாதிரி நான் என்னுடைய ஒரிஜினல் குரு என்னுடைய பிஎஸ் ஐயர், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியாது, பி சேஷன் ஐயர். அவரிடத்துல இன்னைக்கு முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஜோதிடம் நேரடியாக படித்தேன். அவர் இறந்ததுக்கப்புறம் மதுரையில் பத்தொன்பது ஆண்டுகள் இலவச கிளாஸ் நடத்தியிருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் அவருடைய குரு பூஜை அன்னைக்கு மாநாடு, நிறைய பேர் இங்கே வந்தவங்க ஒன்று ரெண்டு பேர் அதெல்லாம் ஞாபகப்படுத்துனாங்க. எனக்கே அவங்களெல்லாம் மறந்து போச்சு. பத்தொன்பது ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு ஜோதிடருக்கு குரு பூஜை நடத்துறது நாங்களாக தான் இருக்கணும். அப்படி எங்கள் குருவுக்கு நான் மிகப்பெரிய ஒரு இறந்ததுக்கு அப்புறமான அந்த பணி. அதுக்கப்புறம் நெல்லை வசந்தன் ஐயா, நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்? இந்த நூற்றாண்டின் நாஸ்ட்ரடாமஸ் நேற்று அவருக்கு எழுபத்தி ஓராவது விழா சென்னையில் வெஸ்ட் மாம்பலத்தில், அதுலேயும் நான் கலந்துக்கிட்டு பேசினேன். இதெல்லாம் எதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல்னு சொன்னேன். உங்களுடைய தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருக்கணும். இப்போ என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நான் படித்ததான் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே இருக்குது. அப்படியெல்லாம் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மைங்கிறத சொல்ல வந்தேன். நான் படித்தது என்னமோ பாரம்பரியம் தான், ட்ரெடிஷனல் தான்.
அது நான் இந்தியாவில் புகழ்பெற்ற ஜோதிடர்கிட்ட தான் நான் படித்தேன். ஆனால் நான் பலன் சொல்கிறது என்னமோ இப்போ கேபியில் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நான் படித்தது மறுபடியும் எனக்கு Indian astrology, western astrology, Vedic astrology, stellar astrology, எத்தனை விதமான Astrology இருக்கோ அத்தனை விதமான Astrology எனக்கு தெரியும். நடைமுறை வாழ்க்கைக்கு எது உகந்தது? நம்ம எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு பாவத்தை பற்றி பேசுகிறோம், ஒவ்வொரு கிரகத்தை பற்றி பேசுகிறோம். ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் செய்யுங்கிறத பராசர மகரிஷி இன்னைக்கு இல்லை ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறார். மாறுபட்ட கருத்துக்கள் எல்லாருக்கும் இருக்கும். நான் அதுக்குள்ளே போகலை, கால நேரம் கருதி நீங்களும் வீட்டுக்கு போகணும், நானும் ரொம்ப தூரம் போகணும். ஆகையினால நான் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்னா, தேடுதல் என்பது உங்களுக்கு யாருக்கு பெரிய லெவலில் இருக்கோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எல்லா துறையும் வளர்ந்த மாதிரி ஜோதிடத்துறையும் வளர்ந்துருக்கு. இன்னைக்கு நான் ஒவ்வொரு மீட்டிங்லையுமே இப்போ சமீப காலத்தில் ஏஐ பற்றி பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியாது. ஏஐ பற்றி நமக்கு ஓரளவுக்கு தெரியுமில்ல சார்? ஏஐ பற்றி பார்க்குறோமா இல்லையா, கேள்விப்படுறோமா இல்லையா சார்? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அது எல்லா துறைக்கும் வந்த மாதிரி ஜோதிட துறைக்கும் வந்திருக்கு. என்ன ஒரு பேட்டியில் கேட்டாங்க, ஒரு லேடி கேட்டால், ஒரு பொண்ணு, சார் ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு, இந்த டெக்னாலஜினால உங்களுடைய ஜோதிடத்துறை வளருமா பாதிக்கப்படுமா சார்? நம்ம துறை வளருமா பாதிக்கப்படுமா சார்? நீங்க சொல்லுங்க, இப்ப இருக்கிறவங்க சொல்லுங்க, வளருமா பாதிக்கப்படுமா சார்? எப்பயுமே தெரிஞ்சுங்க, வளரும். ஜோதிடம் என்றைக்குமே வளரும். உலகம் உள்ளளவும் கிரகம் உள்ளளவும் ஜோதிடம் இருக்கும். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, ஏஐ அப்படின்னாலே நமக்கு முதல்ல தெரியணும்ல, என்னன்னு தெரியணுமா இல்லையா சார்? எந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க பேசுறதாக இருந்தாலும், இப்ப இன்னைக்கு காத்தால இருந்து பேசியிருக்கிறாங்க, ஒரு விஷயம் நடக்கணும்னா நமக்கு ரெண்டு விஷயம் வேணும். ஒண்ணு, ஒரு காரியம் நடக்கணும்னா பாபா காரகத்துவம், இன்னொன்னு என்ன வேணும்? கிரக காரகத்துவம் வேணும். இந்த ரெண்டு இல்லாம ஒரு நிகழ்வுகள் நடக்காது லைஃப்ல. எப்பயுமே தெரிஞ்சுக்க, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையில எந்த ஒரு ஆண் பெண் மனிதன் இந்த உலகத்துல யார் பிறந்தாலும் நடக்காது. அப்ப ஒரு விஷயத்தை பத்தி அவங்க கேட்கிறாங்கன்னா அதுக்குரிய பாவம் எது, அதுக்குரிய கிரகம் எதுன்னு நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நாம அந்த விஷயத்தை பத்தியே பேச முடியும். நம்ம எல்லாருமே இப்ப நிறைய ட்ரெடிஷனலா பேசுறோம், நிறைய விஷயங்கள் சொல்றோம். ஆனா நடைமுறை வாழ்க்கையில நம்மளை தாண்டி எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியுது. இப்ப நம்ம ஜோசியத்துல ஆர்வம் இருக்கோம், ஜோசியரா இருக்கோம், இங்க வந்து பேசிட்டு இருக்கோம். இதுல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஒருவேளை எங்கிட்ட வர்றவங்க கிளைண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்காங்களா என்னன்னு தெரியல. மிகப்பெரிய அறிவு ஆற்றல் இந்த துறையில இருக்கிறவங்க நிறைய பேர் என்னுடைய கிளைண்ட்ஸு. அவங்க கேட்குற கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க மிரண்டுருவீங்க. சாதாரணமாக சொல்லிட்டுலாம் நம்ம யாரும் போக முடியாது. அப்படிப்பட்ட கேள்விகளை அவங்க வைக்கிறாங்க. அதுக்கு நமக்கு அதை பற்றியான விஷயங்கள் தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், பலன் சொல்ல முடியும், இல்லைன்னா சொல்ல முடியாது. வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்த உடனே காலையிலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் என்ன பேசியிருக்கோம்? பெரும்பாலும் சனி சூரியன் காம்பினேஷன், சனி செவ்வாய் காம்பினேஷன். இதையே நம்ம வர்றவங்கள்ட்ட எல்லாம் சொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மாறி வரும் உலகத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளை நாம அப்டேட் பண்ண தெரியணும். இது ஜோசியர் அத்தனை பேர் மாறி அப்டேட் பண்ணா நீங்கள் நிறைய படிக்கணும், அவ்வளோதான். நிறைய படிக்கணும், நிறைய மீட்டிங் போகணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். வாய்க்கு வந்ததை உளறதே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜோதிடம் அவ்வளவு ஒரு துல்லியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில் நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு பலன்களுமே அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை செய்யக்கூடியது. அது நன்மையோ தீமையோ எதுவானாலும் இருக்கணும். அப்போ அதை நம்ம சொல்றதுக்கான தகுதியை நம்ம என்ன பண்ணணும்னா வளர்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த இப்போ ஏஐ வந்ததுக்கப்புறம் டெக்னாலஜியில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இருக்குது, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இல்லை. இதை பற்றியான விஷயங்கள் எல்லாம் நிறைய பேர் கேள்விப்படுறது உண்டு. இப்போ ஒருத்தர் வேலைக்கு போறார் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு எனக்கு வேலை இருக்கான்னு சொல்றதுக்கே நமக்கு ஒரு பாவம் பார்க்க தெரியணும். ஸோ வேலைக்கு உரிய பாவம் என்ன, கிரகம் என்ன சார்? பொதுவாகவே ஆறாம் பாவம், ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் எப்பயுமே வேலையை சொல்வது, சர்வீஸை சொல்வது, உடல் சார்ந்த உழைப்பை சொல்வது. இப்ப ஒருத்தருக்கு வேலை போயிருச்சு, அதுக்கு என்ன பாவம் சார்? ஒருத்தருக்கு வேலை போச்சுனாலே அஞ்சாம் பாவம் வந்துச்சுன்னா வேலை போயிடும், ஒன்பதாம் பாவம் வந்தால் வேலை போயிடும், அவ்வளோதான் சார். இதுதான் சார் கேபி, வேற ஒன்றும் இல்லை. நம்ம ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியத்தில் நம்ம என்ன சொல்லுவோம்? ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இதை பற்றி தான் நம்ம அடிக்கடி பேசுவோம். அப்போ வேலை ஒருத்தருக்கு போகுதுன்னா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் என்ன ஆயிட்டு இருக்கு? ஏஐனால நிறைய பேருக்கு வேலை இழப்பு, வேலையை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலை. ஆஃபீஸில் போய் உட்காந்தா மெயில் வருது, நீங்கள் வேற வேலை பார்த்துங்க, வேற வேலையை தேடிக்குங்க அப்படின்னு. எந்த விதமான ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் எப்படி இருக்கு, ஆறாம் பாவம் பத்தாம் பாவம் நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நாம் அதை பற்றிய விஷயத்தை பேச முடியும். மறுபடியும் அவருக்கு ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சு, ஆறும் பத்தும் நமக்கு சர்வீஸ், மறுபடியும் வேலை போயிடுச்சு. திரும்ப அவர் கேட்கிறார், எனக்கு எப்போ வேலை உண்டு, நான் வேற கம்பெனி மாறணும், வேற கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், வெளிநாடு போவேனா, ஆன்சைட் போவேனா, இப்படிலாம் கேட்குறாங்க. நம்ம வெளிநாடு போகணும்னா நமக்கு என்ன தெரிஞ்சாதான் அதை பற்றி பேச முடியும். இதெல்லாம் தான் நான் நிறைய மீட்டிங்கில் பேசுகிறேன். நான் இப்போ பேச பேச நிறைய பேர் என்னை ஒரு புதுசாக ஜந்துவை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்கிறது தான் யதார்த்தம், உண்மை. ஏன்னா நீங்கள் வந்து பெரிய லெவலில் ஜோதிடத்துறைக்கு வர்றீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட்ஸும் பெரிய லெவலில் இருப்பாங்க. அப்போ அவங்கள நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்கிறதுக்கான தகுதியும் திறமையும் நீங்கள் வளர்த்துக்குங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஸோ நம்ம கற்றுக்கொண்டது குறைவு. நான் இன்னும் கிட்டத்தட்ட என்னுடைய அனுபவம் முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு. நான் இன்னமும் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னமும் மாணவனாக தான் இருக்கேன். காரணம் என்னென்னா இந்த கிரகங்களுடைய தன்மை அப்படி. காலையிலேருந்து நிறைய பேர் சூரியன் செவ்வாய் செவ்வாய் சனி இந்த காம்பினேஷனே நம்ம பேசிகிட்டு இருக்க முடியுமா தொழிலில்? நல்லா யோசிங்க சார். இதை பற்றியே நாம் பேச முடியாது. இந்த ரெண்டு கிரகங்களை தாண்டி பாக்கி ஏழு கிரகங்கள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேலே யுரேனஸ் இருக்கு, நெப்டியூன் இருக்கு, புளுட்டோ விட்டுருங்க. யுரேனஸினுடைய தன்மையெல்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னே தெரியல. அது வெஸ்டர்ன் Astrology யில் மிகப்பெரிய தாக்கத்தை, இன்றைக்கு இவ்வளவு டெக்னாலஜி வருது, நிறைய பேருக்கு ஒழுக்கம் என்பது மொராலிட்டி குறைஞ்சு போச்சு. இதுக்கான கிரகங்கள் எல்லாம் நம்ம எது எடுத்தாலும் சுக்கிரனை சொல்லுவோம் அல்லது ராகு கேதுகளை சொல்லுவோம். நமக்கு என்ன தெரியுதோ அதான் சொல்லுவோம். அதையெல்லாம் தாண்டிய கிரகம் யுரேனஸ். ஒரு மனிதனுடைய அறிவை சொல்வது யுரேனஸ்னா அவனுடைய ஒழுக்க குறைபாடை சொல்வதும் யுரேனஸ் தான். ஜோதிட சாஸ்திரத்தில் நம்ம கேதுவை என்ன சார் சொல்றோம்? கேது ஒரு ஞானக்காரகன், பேசுறோமா இல்லையா? கேது வந்தாலே பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் மோட்சம், ஞானம், அறிவு, ஆற்றல், இது தெய்வீகம் அப்படின்னு நம்ம பேசுறோம். கேதுக்கு இன்னொரு பேர் இருக்கு தெரியுமா? Ketu is a criminal activities. அது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை கிரிமினலாக இருக்கக்கூடிய எவனவெல்லாம் நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த துறையில் வேணாலும் அவன் வாழ்க்கையில கேது ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டு இருக்கும். ஆக எது ஞானமோ ஜோதிட சாஸ்திரம் அதான் சொல்லுது, எது ஞானமோ அதுதான் ஃப்ராடுன்னு அர்த்தம். மேக்சிமம் நீங்கள் எந்த மதத்தில் வேணா எடுத்து பாருங்க, நூறு பேர்ல பத்து பேர் சாமியாரா இருக்கிற பூரா என்னவா இருப்பான்னு உங்களுக்கே தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிரகம். ஒரு மனிதனை உருவாக்குவதும் அதுதான், அதுலேயே அவனை வச்சு செய்யறதும் எது கிரகம்னா அதே கிரகம் தான். ஸோ அதனால தான் கிரக காரகத்துவம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய நீங்கள் படிக்கணும். ஸோ நம்ம பாரம்பரியம் மட்டுமல்ல, இந்திய ஜோதிடம் மட்டுமல்ல, மேற்கத்திய ஜோதிடமும் நீங்கள் நிறைய படிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஏன்னா நீங்கள் நிறைய படித்தாதான் பெரிய ஒரு அஸ்ட்ராலஜராக நீங்கள் இருக்க முடியும். நம்மளை தேடி வரவங்களுக்கு நீங்கள் கரெக்டான பலனை சொல்ல முடியும். இல்லைன்னா லோக்கலாகவே நம்ம பலன் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. எல்லாத்துக்குமே நம்ம பரிகாரம் சொல்ல முடியாது. பரிகாரம் என்ன தேவைக்கோ அப்போ மட்டும்தான் சொல்ல முடியும். நடக்கக்கூடிய எதிர்கால ப்ரெடிக்ஷனை கரெக்டாக சொல்ல பழகணும். அதுக்கு உங்களுக்கு தனி திறமைகள் வேண்டும். திறமையை வளர்க்கணும்னா நிறைய படிக்கணும். இன்னைக்கு ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு போயிட்டோம்னா ஒன்றுமே கிடையாது. என்னுடைய அனுபவம் பெருசு, என்னுடைய அனுபவத்தை நான் இங்கே ஜூஸாக கொடுக்கலான்னா குடிக்கிறதுக்கு இங்கே ஆள் இல்லை. நிறைய பேர் போயிட்டீங்க, எனக்கு பேசுகிற ஆர்வமே போயிடுச்சு. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஆக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் ஏதோ பேசணுங்கிறதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அப்படி எல்லா ஜோதிடம் இன்னைக்கு நிறைய புக்குகள் ஒவ்வொருத்தங்களும் எழுதியிருக்கிறாங்க. அவங்க அனுபவத்திற்கு எல்லா சிஸ்டமும் நல்லா தெரிஞ்சுங்க சார். எந்த சிஸ்டமும் குறையில்லை, எல்லா சிஸ்டத்துலையும் நிறைகள் உண்டு, குறைகள் உண்டு. நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நல்லது. ஆனால் எது சொன்னால் வாழ்க்கையில் நடக்கும், இதை தான் நீங்கள் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் ஜோசியம் சொன்னீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்கிறதா என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆக நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நாளில் நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் நல்ல ஒரு நேரம் இருக்கக்கூடிய நாளில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்தாலய சார்பாக மதுரை அபிராமி சேகருக்கு பொன்னாடை போத்துகிறோம்.
சொல்லிட்டீங்களா? அதனால தான் போய் சாப்பிட்டு வந்தேன்.
அபிராமி சார் ஐயா அவங்க வந்து அதாவது.
அதுக்குள்ளே ஐயா முடிச்சிட்டாங்க. பரவாயில்ல, சந்தோஷம். அடுத்த கருத்தரங்களை ஐயாவை ரொம்ப சிறப்பிச்சு ரொம்ப விஷயங்களை பண்ணுவோம். இந்த கருத்தரங்கத்தில் வந்து பேசுனதுக்கு ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு பொன்னாடை பார்த்தா அவர் அவர் அடிப்படை மேகநாத ஐயா அடிப்படையில் தான் அபிராமி சார் ஐயாவை எனக்கு தெரியும். அவர் அழைப்பு எங்கே தான் ஐயா வந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்னொரு கரகோஷம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.